மறந்தாப்புல தூக்கிருச்சு ஒரு ஆளு.
ஏய், உன் கையை தூக்கு.
ரோனி, இங்கிட்டு திரும்பி வச்சுக்க, காலில் யாரும் போட்டுருவாங்க. சும்மா சும்மா. அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. அவங்க கீழே இறக்கிட்டாங்க. கீழே இறக்கிட்டீங்க. ஓரமாக வச்சிருங்க.
நேரம் நேரம் தூக்கி பிடிங்க, நேரம் நில்லுங்க. கையை மேல தூக்குங்க, கையை மேல தூக்குங்க.
காலில் எதுவும் போட்டுறாதீங்க. மற்றவ காலில் போட்டுறாதீங்க.
கையை மேல தூக்குங்க. கை கீழே அவுட்டு.
முடியலன்னா கீழே வச்சிருங்க.
இந்த செங்கலை எடுத்துப்போம்.
ஏ, பார்த்து பார்த்து பார்த்து.
கையை தூக்குங்க.
கீழே வச்சிருங்க. சரி சரி, முடிஞ்சுச்சு முடிஞ்சுச்சு முடிஞ்சுச்சு. ஏய், இது
கையை நேரம் பிடிங்கம்மா, நேரம் இல்லைங்க.
ரோனி, அப்படியே வச்சுக்க.
கையை தூக்கி பிடிங்க.
அப்படியே வச்சுக்க, அப்படியே வச்சுக்க, அப்படியே வச்சுக்க, அப்படியே வச்சுக்க. அந்த நேரத்தில் ஏ, பார்த்து.
கையை மேல தூக்குங்கம்மா, மேல தூக்குங்க.
ஆ, அப்படியே தான்.
நேரம் நில்லுங்க.
அப்படியே போதும்.
கையை கீழே போட்டீங்கன்னா அவுட்டுமா.
இந்தப்பா, இங்கே மடக்கிற மாதிரி இருக்கு பாருங்க. மடக்கிற மாதிரி இருக்கு. எப்படி மடக்குறாங்க கையை பார்த்து.
பார்வையாளர்கள் ஓரமானுங்க, நடுவர் மட்டும் இல்லைங்க. நடுவில் மற்றவங்க கொஞ்சம் வழி விட்டு ஓரமானுங்க, ஓரமானுங்கம்மா, ஓரமானுங்க.
ஆ? ஏ, காலில் போட்டுறாத.
மற்றவங்க ஓரமானுங்க.
அவ்வளோதான் அவ்வளோதான். ரோனி, பொறுமையா இரு.
அதான் கை தொங்கக்கூடாது, கையை நல்லா தூக்கி பிடிங்க. வீட்டுக்காரர் என்ன திட்டு திட்டுறீங்க? எவ்வளவு நாளா பழிவாங்க நினைச்சிட்டு இருந்தேன், சும்மாவா? கையை மேல தூக்குங்க.
விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத.
இதை விட பெரிய பனிஷ்மெண்ட் எல்லாம் இருக்கு. இனிமே ஏதாவது வீட்டுல உடைய வேலை அப்படின்னா
விட்டுறாத.
ஐயா, இப்பதான் போட்டி, இப்பதான் போட்டி.
மூணு பேர் போட்டு போறீங்க, ஒரு ஆள் தான் பிரைஸ். சேர்ந்துக்கிறீங்களா? நாத்தனா கூட விட்டு விட்டுருவோம், விட்டு கொடுத்துருவோம். அக்கா தான் விட்டு கொடுக்க மாட்டான்.
ம்.
மூன்று.
ம் ம்.
முதல் இரண்டு இடங்களுக்கு கடுமையான போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அது காலில் கிடக்கு. நகண்டு வாங்க வச்சுங்க.
நாய் வர கிடக்கு, அதை வெட்டி விடுங்க. முடியலன்னா வச்சிரு சோதி, அதுக்காக காலுகளில் போட்டுறாத.
கைதட்டுங்கம்மா, கைதட்டுங்க.
ரோகிணி நல்லா வச்சுக்க.
10, 9, 8, 7, 6,
சில இங்கே இங்கே.
5,
அம்மா அவங்க.
4, 3, 2, 1.
இருக்காது.
One, two, three, start. 10, 9, 7, 6, 5, 4, 3, 2, 1. எதுக்கு அசைவமே தெரியல.
ஸ்டார்ட்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.